Hi all, welcome to SK Innovations. 30 days healthy snacks series இன்றைக்கி Day 6. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான வீட் மோமோஸ் எப்படி வீட்லேயே பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இது ஓரளவுக்கு வதங்கினதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாடை போனதும் இதோட 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து இதோட முட்டைகோஸ், கேரட், குடைமிளகாய் இது மூணுமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவுக்கு நம்ம எந்த மாதிரி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை மைதா மாவில் கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு பயன்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம உருட்டிட்டு கட் பண்ணும்போது ஈவனாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒவ்வொன்றா வச்சு நம்ம நார்மலாக எப்போவுமே பூரி சப்பாத்திக்கெலாம் தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு நல்லா தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ இதே மாதிரி மற்ற மாவையும் எடுத்து தேய்ச்சி வச்சுட்டேன். இதிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்ச ஸ்டஃபிங்கை வச்சு இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான மோமோஸ் குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க வந்து ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு சூடாக இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் டொமேட்டோ கெச்சப் அப்படி இல்லாட்டி ரெட் சட்னி, மோமோஸ் சட்னிலாம் செஞ்சு சர்வ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்க இதை அப்படியே விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபிஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.